நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, MAG TNPSC அகாடமியிலிருந்து நாம் இப்பொழுது ஒரு சில கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுகளை காணலாம். நண்பர்களே, இந்த காணொலியில் நம்ம பார்க்க போவது என்னென்னா மசோதா. மசோதா அப்படின்றத ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு பார்க்கலாம். நண்பர்களே, இந்த மசோதா அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு நாட்டில் சட்டம் ஒன்று இயற்றுறாங்க அப்படின்னா, அதாவது அந்த சட்டத்தை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன பண்ணுவாங்க, அந்த சட்டமன்றத்தில் அந்த ஒரு வரைவு ஆவணமாக முதல் முதலாக என்ன பண்ணுவாங்க, இந்த எல்லாரும் விவாதிப்பாங்க. அதன் பிறகுதான் சட்டமன்றத்தில் ஒப்புதல் பெற்ற பிறகுதான் அந்த மசோதா என்ற அந்த வரைவு ஆவணம் பிறகு அரசாங்கத்தால் ஒப்புதல் அளிக்கப்பட்டு நாட்டு மக்களுக்கு சட்டமாக வழங்கப்படும். அப்போ இந்த மசோதா அப்படின்றது ஒரு வரைவு ஆவணம். இதான் முதல் படி, சரிங்களா? சரி, வாங்க பார்க்கலாம். சரி, ஏங்க இப்போ இந்த மசோதாவை இங்கே போட்டிருக்கீங்க அப்படின்னா, இப்போ இந்த மசோதாவில் இப்போ ஆளும் கட்சிகளுக்கும் ஆளும் அரசாங்கத்துக்கும் ஆளுநருக்கும் இடையில் நிறைய மோதல் போக்குகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே இந்த மசோதான்றதுல என்னென்ன சட்ட சிக்கல்கள் இருக்குது, யாரெல்லாம் இந்த சிக்கலை உருவாக்குறா, இதனால் பொதுமக்களுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்க மக்களே, இந்த மசோதா அப்படிங்கிறது ஒரு மாதத்திற்குள் முடிவு எடுக்கணும் கவர்னர் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சட்ட வரையறையை இல்லை ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியுமா அப்படின்னா முடியாது. சரி, அடுத்து 3 மாதத்திற்குள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும் கவர்னர் அப்படின்னு ஒரு சட்ட வரையறையை கொண்டு வர முடியுமா? அதுவும் முடியாது. சரிங்களா? அடுத்து ஒரு 3 மாதத்தில் முடிவு பிரசிடென்ட், அதாவது நம்முடைய குடியரசுத் தலைவர் மூலியமாக திரும்ப அது ஒப்புதல் அளிக்கப்பட்டு நமக்கு திரும்ப அது சட்டமாக கொண்டு வரப்படணும். அது முடியுமா? முடியவே முடியாது. சரிங்களா? அப்போ இந்த 3 விஷயங்களையும் இந்த யாரெல்லாம் ஆட்சி செய்கிறாங்களோ, யாரெல்லாம் வந்து எந்த அரசாங்கம் ஆளுநரோடு ஒரு மோதல் போக்கு உள்ளதோ அவங்க என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும், எந்த ஒரு மசோதாவையும் நீங்கள் நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எதாக இருந்தாலும் ஒரு மாதத்துக்குள்ளே முடிவு எடுங்க கவர்னர் அவர்களே, இல்லை 3 மாதத்திற்குள்ள குடியரசுத் தலைவருக்கு அனுப்புங்க அந்த மசோதாவை, அல்லது 3 மாதத்திற்குள்ள குடியரசுத் தலைவரே எங்களுக்கு ஒப்புதல் அளித்து கொடுத்துருங்க, இல்லைன்னா நாங்கள் வந்து அந்த சட்டத்தை இயற்றியோ அதனால் மக்கள் பலன் அடைவது தடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 3 விஷயங்களையும் கையில் எடுத்துக்கொண்டு நேராக போய் உச்ச நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுத்தார்கள். சரிங்களா? அப்போது வழக்கு தொடுக்கும்போது உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த எந்த ஒரு நீங்கள் எந்த ஒரு குறிக்கோளில் நீங்கள் இந்த வழக்கை தொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 142 அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னங்க அந்த 142 அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிலுவையில் உள்ள எந்த ஒரு வழக்கிலும் முழுமையான நீதியை உறுதி செய்வதற்கு தேவையான எந்த ஒரு ஆணையையும் அல்லது உத்தரவையும் பிறப்பிக்க உச்ச நீதிமன்றத்திற்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லி இந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 142 சொல்லி என்ன சொல்றாங்க, நீங்க வழக்குகளை நிலுவையில வைக்காதீங்க, அதனால நீங்க தீர்ப்பு சொன்னாதான் நீங்க இந்த மாதிரி மசோதா விஷயத்துல தலையிட்டு நீங்க ஒரு தீர்ப்பு சொல்லி எங்களுக்கு பலன் அளிக்க சொன்னால், பலன் அளிப்பு கிடைத்தால்தான், எங்களுக்கு ஒரு நீதி கிடைத்தால்தான் நாங்கள் இயற்றுகின்ற எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் சீக்கிரமாக சட்டமாக மாறி அது பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க போராடுறாங்க. சரிங்களா? ஆனால் அவங்க உச்சநீதிமன்றத்தில் ஆளுநர் சார்பாக போராடுறவங்க அவங்க அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 200, 201 கையில் எடுத்தாங்க. பாருங்க, இந்த கரண்ட் அஃபேர்ஸில் பாலிட்டி கிளாஸாகவே மாறி போயிடுச்சு. நண்பர்களே, இந்த ஆர்டிக்கிள் 200 என்னங்க சொல்லுது அப்படின்னா, ஆளுநர் என்ன பண்ணலாம், மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கலாம், அல்லது ஒப்புதலை நிறுத்தி வைக்க முடியும், அல்லது இந்த பண மசோதா அல்லாத மசோதாக்களை திருப்பி அனுப்பலாம், இல்லையா ஜனாதிபதியின் பரிசீலனைக்கு மசோதாக்களை ஒதுக்க அதிகாரம் அளிக்கிற இந்த ஆர்டிக்கிள். சரிங்களா? இந்த பவர்லாம் இருக்குங்க. இதை தான் வீட்டோ பவர்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 200 வந்து ஆளுநருக்கு ஒரு வீட்டோ பவர் மாதிரி, அது அவருடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது. அது வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் இதை செய்ய முடியும், அதனால நீங்கள் யாரும் எங்களை ஃபோர்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இதில் பாருங்களேன், நம்மளுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு இருக்காங்கல்ல, அவங்க இது மாதிரிலாம் எங்களை ஃபோர்ஸ் பண்ண முடியுமானே ஒரு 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 கேள்வி கேட்டுட்டாங்க. எங்களை இந்த மாதத்திற்குள்ள பதில் சொல்லணும் போகணும் அப்படின்னு ஏதாவது சட்டத்தில் இடம் இருக்கான்னே அவங்களே கொஞ்சம் கோவப்பட்டு இந்த மசோதாக்கள் பிரச்சனையில் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டே வெளியே சொல்லிட்டாங்க.
சரி வாங்க அடுத்து பார்க்கலாம். இந்த ஆர்டிக்கிள் 201 பார்த்தீங்களா, அது எதை குறிக்குது அப்படின்னா பிரசிடென்ட்டோடைய அந்த பவரை குறிக்குது. இங்கே அதில் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்காக ஆளுநரால் ஒதுக்கப்பட்ட மசோதாக்களுக்கான செயல்முறையை ஒழுங்குபடுத்துகிறது. இதை தான் சொல்லுது இந்த ஆர்டிக்கிள் 201. சரிங்களா? சரி, இப்போ சரி பார்க்கலாம் வாங்க. இப்போ அது இல்லாமல் இறுதி முடிவுக்கு நிலையான கால அவகாசம் இல்லாமல் 6 மாதத்திற்குள்ளாக மறுபரிசீலனைக்காக மசோதாவை குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்கலாம், ஒப்புதலை நிறுத்தியும் வைக்கலாம், அல்லது பண மசோதாவாக இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை திருப்பி அனுப்பலாம் அப்படிங்கிறத தான் இந்த ஆர்டிக்கல் 201 சொல்லுது. சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த ஒரு மாதத்திற்குள் முடிவு கொடுக்கணும் அப்படின்னு யாரு? கவர்னர் கொடுக்கணும்னு சொல்லி இவங்க போராடுறாங்க. 3 மாதத்திற்குள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும், நாங்கள் அனுப்புகிற மசோதாவை நீங்கள் ஒப்புதல் வழங்கி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும்னு கவர்னருக்கும் இந்த அரசாங்கங்கள் சொல்லுது. அரசாங்கம்னா சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருப்பவர்கள் சொல்கிறாங்க. அடுத்து நீங்கள் 3 மாதத்திற்குள்ள ஆளுநர் அனுப்புனதை பிரசிடென்ட் என்ன பண்ணுமா, நீங்கள் உடனே ஒப்புதல் அளித்து எனக்கு அனுப்புங்க, அப்போ தான் வந்து சட்டத்தை நாங்கள் இயற்ற முடியும், மக்களுக்கு பயனுள்ள வகையில் செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து காலக்கெடுவு விதிக்கவே முடியாது. அப்படி எப்படி காலக்கெடுவு விதிக்க முடியும்னு திரௌபதி முர்மு நம்முடைய ஜனாதிபதி அவர்களே நேரடியாக கேட்குறாங்க. அதுவும் இல்லாமல் உச்சநீதிமன்றமும் என்ன சொல்லிடுச்சுன்னா, அப்பாப்பா அப்படிலாம் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் சொல்கிற மாதிரி என்ன செய்ய முடியாது, எனக்கு ஆளுநருக்கும் பிரசிடெண்ட்டுக்கும் நான் அந்த மாதிரி ஒரு காலக்கெடுவை விதிக்க முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்போது அதுக்கு யார் வந்து வழக்கு தொடுத்தாங்களோ அவங்க அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு நிலுவையில் 142 பயன்படுத்தி நீங்கள் நிலுவையில் எந்த வழக்கையும் வச்சிருக்கக்கூடாது, அதுக்கு நீங்கள் தீர்ப்பு சொல்லியே தான் ஆகணும்னு சொல்லி அவங்க வழக்கு தொடுத்தவங்க சொல்கிறாங்க. வழக்கை எதிர்கொள்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, அரசியலமைப்பு சட்டப்பிரிவு படி 200 படி கவர்னருக்கு வந்து வீட்டோ பவர் இருக்குது, அவர் வந்து ஒப்புதல் வழங்கலாம், இல்லை ஒப்புதல் வழங்காமல் இருக்கலாம், குடியரசுத் தலைவருக்கு லேட்டாக அனுப்பலாம். சரிங்களா? அந்த மாதிரி பவரை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 201 பிரசிடெண்ட்டுக்கு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அவரும் வந்து என்ன பண்ண முடியும், ஒப்புதல் வழங்கலாம், இல்லை 6 மாதத்துக்குள்ள மறுபரிசீலனைக்காக மசோதாவை குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்கலாம், ஒப்புதலை நிறுத்தி வைக்கலாம், பண மசோதாவாக இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அதை திருப்பி அனுப்பலாம் அப்படின்னு அவங்க அந்த பவரை பயன்படுத்தி இந்த மசோதா விஷயத்தில் இவ்வளோ ஒரு சட்ட சிக்கல் இருக்கிறது. சரி, அப்போ அந்த அமர்வில் யார் இருந்தது அப்படின்னா JP Pardiwala.
ஆர் மகாதேவன் அப்படின்ற ஜஸ்டிஸ் தான் இருந்தாங்க. சரி நண்பர்களே, இப்போ இந்த மசோதா விஷயத்தை இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்குவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடியின் போர் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த போர்னு சொல்லுங்க பார்ப்போம். பிரதமர் மோடியின் போர் என்பது ரஷ்யா உக்ரைன் போர். ஏன் சொல்லுங்க? அங்கே தானே நம்ம வந்து கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருக்கோம். அதனால அமெரிக்கா என்ன சொல்லுது? பிரதமர் மோடியின் போர் என்பது உக்ரைன் ரஷ்யா போரை சொல்லுது. சரி, அடுத்து வாங்க, தேசிய கல்விக் கொள்கை. முதல் முதல்ல நம்ம நாட்டில் ஃபஸ்ட்டு நம்ம நாட்டில் தேசிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணது யாருன்னா இந்திரா காந்தி அம்மையார். பிரதமர், முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் 1968. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது செகண்ட் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினது ராஜீவ் காந்தி, பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்கள் 1986. பாருங்க, இந்த இரண்டு ஆண்டுகளுக்கும் இடையில ஒரு ஒற்றுமை இருக்கும். ஒன்று 1968, அடுத்து பாருங்க 1986. 68 8 6 மாத்திருப்பாங்க பாருங்க. செகண்ட் வந்து 1986. சரிங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஞாபகத்துக்காக சொல்றேன். அடுத்து பாருங்க, மூன்றாவது தேசிய கல்விக் கொள்கையை யார் கொண்டு வந்தது? பாருங்க, கொஸ்டின் மார்க் போட்டுட்டேன், யாருன்னு தெரியலங்க எனக்கு. முடிஞ்சா நீங்க ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம். அது எந்த ஆண்டு? 2020. சரிங்களா? தேசிய கல்விக் கொள்கை, மூன்றாவது தேசிய கல்விக் கொள்கை எப்போ வந்துச்சு? 2020 வந்தது. சரி நண்பர்களே, எனக்கு விடை தெரியல, நீங்க சொல்லுவீங்க யார் 2020 அதாவது பிரதமராக நம்ம இந்திய நாட்டில் இருக்கிறான்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கஷ்டமான ஒரு கேள்வியை உங்கள் கையில் விட்டுட்டு இந்த காணொலியை இதோட நான் முடிச்சுக்கிறேன். நண்பர்களே, MAG TNPSC அகாடமியில் இந்த நடப்பு நிகழ்வுகள் என்னால் முடிந்த அளவிற்கு நான் தேவையான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டே வருகிறேன். நீங்கள் அனைவரும் இதை பார்த்து காதால் கேட்டு நீங்கள் குறிப்பெடுத்து கொண்டு தேர்வுக்கு தயாராகுமாறு உங்களை மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.